இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? சயன பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தொழில் அபிவிருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாகும். போட்டித் தேர்வுகளில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். மறைமுகமான தொழில் சார்ந்த முதலீடுகள் குறித்த எண்ணம் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். மற்றவர்கள் பற்றிய விமர்சனங்களை தவிர்க்கவும். நண்பர்கள் பற்றிய சில புரிதல் ஏற்படும். கடக ராசி நேயர்களே, சிக்கலான பணிகளையும் செய்து முடிப்பீர்கள். உணவு விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். வேலையாட்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, பூர்வீக சொத்து விஷயங்களில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். மறைமுகப் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். முதலீடு விஷயங்களில் கவனம் வேண்டும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். கன்னிராசி நேயர்களே, பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். துலாம் ராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் ஏற்படும். அரசு காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய வாகன எண்ணம் ஈடேறும். உடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகளில் கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் கருத்துக்கு ஆதரவுகள் பெருகும். தனுசு ராசி நேயர்களே, நிதானமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் குறையும். மகர ராசி நேயர்களே, மனதளவில் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். எதிர்பாராத சில பொறுப்புகளால் கோபங்கள் மேம்படும். புதிய முதலீடுகளில் பொறுமை வேண்டும். பழைய நினைவுகளால் செயல்களில் தாமதம் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, தம்பதிகளுக்கு சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில செலவுகள் உருவாகும். வெளிவட்டத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நயமான பேச்சுக்கள் நன்மதிப்பை உருவாக்கும். மீனராசி நேயர்களே, பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். வெளிவட்டத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.